தேர்தல் களம் சூடு பிடிக்கிறது. அது குறித்த இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். பொது தேர்தலில் போட்டியிடும் 8 அரசியல் கட்சிகள் தொலைக்காட்சியிலும் வானொலியிலும் பிரச்சார செய்திகளை ஏப்ரல் 25ஆம் தேதியும் மே 1ஆம் தேதியும் வழங்க முடியும். தேர்தல் துறையால் நிர்ணயிக்கப்பட்ட வழிகாட்டுதலின்படி வேட்பாளர்களை களமிறக்கும் அரசியல் கட்சிகள் மட்டுமே ஒலி ஒளிபரப்புகளுக்கு தகுதி பெறுகின்றன. வேட்புமனு தாக்கல் முடிந்த மறுநாளே நீசூன் குழு தொகுதியில் உள்துறை சட்ட அமைச்சர் கா. சண்முகம் தலைமையிலான மக்கள் செயல் கட்சி வேட்பாளர் அணி தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. குடியிருப்பாளர்களுக்கு முன்னுரிமை என்ற தலைப்பில் வாழ்க்கை செலவினம், வேலைகள், வீடமைப்பு, சுகாதாரத்துறை ஆகியவற்றை தங்கள் தேர்தல் அறிக்கை உள்ளடக்கியுள்ளதாக திரு சண்முகம் தெரிவித்துள்ளார். ஈஸ்ட் கோஸ்ட் குழு தொகுதியில் துணை பிரதமர் ஹெங் ஸ்வீ கெட்டின் பிடோக் வட்டாரத்தில் அவருக்கு பதிலாக களமிறக்கப்பட்டுள்ள மக்கள் செயல் கட்சியின் புதிய முகமான தினேஷ் வாசுதாஸ் தீவிர பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். சிங்கப்பூர் முன்னேற்ற கட்சியின் சுவாச்சுக்காங் குழு தொகுதி வேட்பாளர்கள் பிரிக்லேண்டில் இன்று வீடு வீடாக சென்று குடியிருப்பாளர்களை சந்தித்து வாக்கு சேகரித்தனர். மரீன் பரேட் பிராடல் ஹைட்ஸ் குழு தொகுதியில் பாட்டாளி கட்சி போட்டியிடாததால் அடுத்து வரும் தேர்தல்களில் எதிர்க்கட்சிகளுக்கிடையே ஒற்றுமையை பேணுவதும் பல முனை போட்டிகளை தவிர்ப்பதும் மிகவும் கடினம் என்று தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் தலைமைச் செயலாளர் ஸ்பென்சர் அங் கூறியுள்ளார். தேர்தல் குறித்த மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasuடன் இணைந்திருங்கள். Tamil Murasuக்காக விஸ்ருதா நந்தகுமார்.